கோவையில் காமதேனு பில்டர்ஸ் ஸ்பைஸ் குயின் திறப்பு விழா. கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள சரவணா காம்ப்ளெக்ஸில் காமதேனு பில்டர்ஸ் என்கிற கட்டுமான நிறுவனம், ஸ்பைஸ் குயின் என்கிற நிறுவனம் துவக்க விழா அதன் நிறுவனர்கள் ராம் சண்முகம், AR Kamaraj ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் விநாயகா மிஷன் ப்ரோ சான்சலர் டத்தோ ஸ்ரீ சரவணன், டத்தோ ஸ்ரீ காமாட்சி தேவி ஆகியோர் குத்துவிளக்கேற்றி வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தனர். இவ்விழாவில் ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி பாலச்சந்திரன், தமிழ்நாடு பார் கவுன்சிலர் கோ சேர்மன் அருணாச்சலம், திரைப்பட தயாரிப்பாளர் முருகானந்தம் மற்றும் முக்கிய பிரமுகர்கள், உறவினர்கள், நண்பர்கள் திரளாக கலந்து கொண்டனர். நிறுவனர்கள் ராம் சண்முகம், AR Kamaraj ஆகியோர் கூறும்போது, பல்வேறு கட்டுமான நிறுவனங்கள் லாப நோக்க அடிப்படையில் துவக்கப்படுகின்றன. ஆனால் காமதேனு பில்டர்ஸ் நிறுவனம் மக்களுக்கு சேவை செய்யும் நோக்கத்தோடு குறைந்த விலையில் வீடுகளை கட்டி கொடுப்பதற்காக கட்டுமான வல்லுநர்களை கொண்டு கட்டமைப்பை ஏற்படுத்தி வருகிறோம் என்று கூறினார்.
இந்த நிறுவனத்தினுடைய நோக்கம் வந்து architecture, planning, construction and sale. தரமான வீட்டு மனைகளை கட்டித்தரதோட அருமையான பிளானிங் பண்ணி ஆர்கிடெக்சரோட நல்ல தரமான வீட்டு மனைகளை குறைந்த விலையில் கட்டி கொடுக்க போகிறோம். அது அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய மனைகள் எல்லாருக்கும் மிகப்பெரிய தரமான உயரிய பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட பொருட்களை கொண்டு இந்த வீட்டு மனைகள் அமைக்கப்படும். இது எல்லாரும் வாங்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
வீட்டு மனைகள் வந்து தமிழ்நாடு பூரா நீங்க வாங்கி பண்றீங்களா?
தமிழ்நாடு முழுக்க, இப்போ தமிழ்நாடு முழுக்க பண்ணுறதாக பிளான் பண்ணியிருக்கோம்.
இங்க கோயம்புத்தூர் தான் ஹெட் ஆஃபீஸா?
ஆமாம், கோயம்புத்தூர் தான் ஹெட் ஆஃபீஸ்.
வேற எங்கேயாவது பிரான்ச் போடுற மாதிரி?
அடுத்தடுத்த நகரங்களில் நாங்கள் போட்டு நிறுவனம் அடுத்தடுத்த நகரங்களில் அமைக்கப்படும், தொடங்கப்படும்.
இப்ப இடம் எங்க போட்டுக்கிறீங்க? ஏதாவது
இப்போ பீளமேட்டில் ஃபஸ்ட்டாக 6 வீடு கொண்ட 2 BHK plan பண்ணியிருக்கோம். 6 வீடு இன்னும் வந்து ஒரு 6 மாதத்தில் முடித்து விற்பனைக்கு வரும். அதுக்கு அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்டு அங்கேயே இருக்கு, பீளமேட்லேயே ஆரம்பிக்கிறோம். அடுத்தடுத்து ஒவ்வொரு இடங்களையும் தொடங்கி பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்போ எல்லாருக்கும் தெரிவிக்கப்படும்.
மற்ற கம்பெனிகளுக்கும் உங்க கம்பெனிக்கும் என்ன ரேட் வைஸ் என்ன டிஃப்ரெண்ட்?
மற்ற கம்பெனிகள் வந்து இதை வந்து தொழிலாக பண்ணுறாங்க, நாங்கள் சர்வீஸாக பண்ணுறோம். ஒன்று. இன்னொன்று வந்து என்னென்னா, தரமான பொருட்களை நல்ல இடங்களில் போய் செலக்ட் பண்ணி தேர்வு பண்ணி பண்ணுறோம். இது நாங்கள் சம்பாதிக்கிறதுக்காக ஏற்படுத்தலை. நாங்கள் ஏற்கனவே நல்ல பொசிஷனில் இருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். சம்பாதிக்கணுன்றது எங்கள் நோக்கம் இல்லை. தரமான வீட்டு மனைகளை நல்ல கஸ்டமருக்கு கொடுக்கணுன்றது எங்களுடைய நோக்கம். அந்த சர்வீஸ் ஓரியன்டாக நாங்கள் இதை ஆரம்பித்ததுனால எல்லாமே தரமாக இருக்கும், குறைந்த விலையில் இருக்கும், பார்க்குறதுக்கு வந்து ஹைஃபையாக இருக்கும்.
பண்ணிக்கிறீங்க?
ஆமாம், இதுக்கு முன்னாடி திருவேங்கடசாமி நகர்னு சொல்லி போட்டுங்க இண்டிவிஜுவல் பங்களா கட்டியிருக்கேன். 10 பங்களா கட்டியிருக்கேன். 1.25 கோடி ரூபான்னு சொல்லி சேல் பண்ணியிருக்கோம். அடுத்த ப்ராஜெக்டை இந்த ரெண்டாவது ப்ராஜெக்ட் பண்ணுறோம். அதோட தொடர்ச்சியாக ராம் சண்முகம் அவர்கள் இந்த வீட்டு மனைகளை கட்டி விற்கிறதுக்காண்டி இந்த காமதேனு பில்டர்ன்றத நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்கோம். அதோட கே ஸ்பைஸ் குயின் கீழே தரமான பொருட்களை கொண்ட ஏலக்காய், கிராம்பு போன்ற ஸ்பைசஸும் மற்ற ஆயில் வகைகளும் கீழே நிறுவனம் தொடங்கியிருக்கோம். இன்றைக்கி அந்த நிறுவனம் தொடங்கப்படுகிறது. மக்கள் எல்லாரும் அதுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.